Hi friends, வணக்கம். Welcome back to Motho TV. Motho TV உங்களை அன்புடன் வரவேற்கிறது. 26/12/2024 Kerala lottery guessing numbers தான் பார்க்க போகிறோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா காருண்யா லாட்ரியில் KN 553வது குழுக்கள் நண்பர்களை மறக்க வேண்டாம். ஸோ இதில் நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா 4 டிஜிட் நம்பர்ஸ் தான் நம்ம பார்க்க போகிறோம். இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா மாணிக் விஷன் டிவியில் 3 டிஜிட் நம்பர்ஸ் வந்துட்டுருக்கு. ஸோ 3 டிஜிட் வீடியோ பார்க்கணுன்னா மாணிக் விஷன் டிவிக்கு போங்க. 4 டிஜிட் வேணும்னா வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க மோத்தோ டிவிக்கு வாங்க. ரெண்டாவது வந்து பார்த்தீங்க அப்படின்னா மாணிக் விஷன் டிவிக்கும் இதுக்கும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்பர்ஸ் ஃபுல்லாகவே டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஏன்னு கேட்டிங்க அப்படின்னா இதோட கால்குலேஷன் வேறு, அதோட கால்குலேஷன் வேறு. ஸோ ரெண்டு டிஃப்ரெண்ட் டைப் ஆஃப் கால்குலேஷன் கொடுத்தோம் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் ஏதாவது ஒன்றில் சக்ஸஸ் பண்ண முடியுங்கிற காரணத்துக்காக நம்ம கொடுத்துட்ருக்கோம். மறக்க வேண்டாம், இது ஃபர்ஸ்ட்லேயே சொல்லிடுறேன். அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா 25/12/2024 இதில் என்ன நம்ம கெஸ் கொடுக்குறோன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி 25/12/2024 ரிசல்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 10 54 27 54 27 4 டிஜிட் நம்பர்ஸ் கொடுத்துருக்காங்க. நம்ம என்ன கெஸ் எல்லாம் கொடுத்துருக்கோம், நீங்கள் என்ன கொடுத்துருக்குறீங்க அப்படின்னு நம்ம பார்க்குறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலுக்கு முக்கியமான ஒரு விஷயம் சப்ஸ்கிரைப். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணும்போது பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணி ஆதரவு கொடுங்க. அப்போ தான் நம்ம போகிற வீடியோட நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடனே உங்களுக்கு வந்து சேருங்கிறத சொல்லிட்டு நான் என்ன இன்றைக்கி கெஸ் கொடுத்துருக்கேங்கிறத பார்க்கலாம். ஒரு கிளான்ஸ் 54 27 தான் ரிசல்ட். ரிசல்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 54 27. ஸோ இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம என்னெல்லாம் கெஸ் கொடுத்துருக்கோன்னு பார்க்கலாம். 54 27 வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம கனெக்ஷன் எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க இங்கே இருக்குங்க. 5க்கு வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொடுத்துருந்தோங்க. 5 வந்து பார்த்தீங்க அப்படின்னா அழகாகவே பாஸ் ஆகிருக்காங்க, எந்த ஒரு மாற்றம் இல்லாமல். அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க 7 இதெல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம மாறி மாறி வச்சுருக்கோம். இருந்தாலும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கால்குலேஷனில் கொடுக்கும்போது நம்ம என்னென்ன கால்குலேஷன் கொடுத்துருக்குறோம் அப்படிங்கிறத ஒரு கிளான்ஸ் பார்த்துடலாம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப இம்பார்ட்டன்ட் நம்பர் சொல்லியிருந்தாங்க. இந்த 3 நம்பரோட கனெக்டிவிட்டி சொல்லியிருந்தேன். இதிலேருந்து ஒரு 4 2 4 இதோட காம்பினேஷன் இருக்குங்க இங்கே. அதே மாதிரி இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா 2 0 7 5 இருக்குது. ஸோ இதில் 4 மட்டும் நம்ம இங்கேருந்து எடுத்த நம்பர் மிக்சிங் கால்குலேஷனில் இந்த 4 எடுத்து நம்ம இங்கே யூஸ் பண்ணியிருந்தோம் அப்படின்னாக்க 24 75 பார்த்தீங்க அப்படின்னா பாக்ஸ் நம்பர் அழகாகவே தட்டி தூக்கியிருக்குங்க, எந்த ஒரு மாற்றம் இல்லாமல். அதனால தான் சொன்னேன் சேஃபாக சைடு விளையாடணுன்னா பாக்ஸாக விளையாடுங்க, கண்டிப்பாக வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி சி போர்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 5ம் ஏயும், அதாவது டி போர்டும் சி போர்டும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அழகாகவே மிடில் இருக்கிறத விட்டாச்சுன்னா அழகாகவே டி போர்டும் சி போர்டும் அழகாகவே சக்ஸஸ்ஃபுல்லாகவே பாஸ் கொடுத்துருக்கோம், எந்த ஒரு மாற்றம் இல்லாமங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க நம்ம இங்கே இருக்கிற கால்குலேஷன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 5 7ஓட காம்பினேஷன் ஆல் போர்டு பவர் நம்பரில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 5 கிட்டத்தட்ட 7 2ஓட காம்பினேஷன். இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மோஸ்ட்லி அதே மாதிரி 2 5ஓட காம்பினேஷன். இதெல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஓவராலாக நம்ம கால்குலேட் பண்ணி பார்க்கும்போது இந்த நம்பர் நீங்கள் எடுத்துருந்தீங்க அப்படின்னாக்க இந்த 4 எடுத்து நம்ம இங்கே வச்சுருந்தோம்னா அழகாகவே பாக்ஸ் நம்பர் பாஸ் ஆயிருக்குங்க, எந்த ஒரு மாற்றம் இல்லாமல் 100% சக்ஸஸ்ஃபுல் கொடுத்துருக்கோம், எந்த ஒரு மாற்றம் இல்லாமங்க. அதே மாதிரி இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா 7 5ஓட பாக்ஸ் நம்பர் 7 5 போட்டிருந்தீங்க அப்படின்னா அழகாக பாக்ஸ் நம்பர் தட்டியிருக்கு. இங்கேயும் வந்து பார்த்தீங்கன்னா 2 4ஓட பாக்ஸ் நம்பர் அழகாக தட்டியிருக்குங்க. இதில் இந்த 2 நம்பரோட கனெக்ஷன்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சூப்பராகவே பாஸ் ஆயிருக்கு, எந்த ஒரு மாற்றம் இல்லாமல் 100% பாஸ் ஆயிருக்குங்க.
கேரண்டி கொடுத்துருக்கோம், எந்த ஒரு மாற்றம் இல்லாமல். ஸோ வாங்க, இன்றைக்கி இதை விட நல்ல ஒரு கேரண்டி கொடுக்கலாம் அப்படிங்கிற நம்பிக்கையோட போகிறோம். Full and full direct result அடிச்சு கொடுக்கலாங்கிற நம்பிக்கையோட போகிறோம். வாங்க, நம்பிக்கை தான் வாழ்க்கை. ஸோ அந்த மாதிரி கால்குலேஷனில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் என்ன கெஸ் கொடுத்துருக்கீங்கன்னு ஒரு கிளான்ஸ் பார்த்துட்டு வந்துடலாம். மனோகரன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 23 65 கொடுத்துருக்காருங்க. 2 5ஓட காம்பினேஷன் இருக்கிறதுல. அருண்குமார் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 5 ஏ டி போர்டில் அழகாக பாஸ் பண்ணி கொடுத்துருக்காரு. 4ஓட காம்பினேஷன் யூஸ் பண்ணியிருக்காருங்க. அதே மாதிரி இங்கேயும் வந்து பார்த்தீங்க 5 4 2 யூஸ் பண்ணியிருக்காருங்க. 7 மட்டும் எடுத்து இங்கே வச்சிருந்தாருன்னா 100% சக்ஸஸ் தான். அதே மாதிரி 7 2ஓட காம்பினேஷனும் கொடுத்துருக்காரு. சூப்பராங்க, எந்த ஒரு மாற்றம் இல்லாமல். இவரோட ரிசல்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கு கிட்டத்தட்ட 95% சூப்பராக வந்திருக்கு. சூப்பர் தான் நண்பா, ரொம்பவே நன்றி அருண்குமார். அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா பாலசுப்ரமணியன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 5 வந்து பார்த்தீங்க அழகாக பாஸ் பண்ணி கொடுத்துருக்கார். அதே மாதிரி ரத்னகுமார் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 2 4ஓட காம்பினேஷன் கொடுத்துருக்காரு. ஒரே ஒரு சாரி 7 4 காம்பினேஷன் கொடுத்துருக்காரு. 2 மட்டும் ஆட் பண்ணியிருந்தாருனாக்க பாக்ஸ் நம்பர் அழகாக தட்டியிருக்குங்க. அடுத்து செந்தில்குமார் வேறு லெவலுங்க. உண்மையாலுமே செந்தில்குமார் பாக்ஸ் நம்பர் 100% தட்டியிருக்காருங்க. எந்த ஒரு மாற்றம் இல்லாமல் 100% வின் கொடுத்துருக்காருங்க பாக்ஸ் நம்பர். சூப்பர் நண்பா, ரொம்ப நன்றி நண்பா. அடுத்து செல்வராஜ் ஓமனா வந்து பார்த்தீங்க அப்படின்னா 5 7ஓட காம்பினேஷன் 5 7 ஆல் போர்ட்லேயும் கொடுத்துருக்காரு, பாஸ் பண்ணி கொடுத்துருக்காரு. அடுத்து எம் ரவிக்குமார் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆல் போர்டில் 5 பாஸ் பண்ணி கொடுத்துருக்காருங்க. சிவசக்தி வந்து பார்த்தீங்க 2 7 ஆல் போர்டில் பாஸ் பண்ணி கொடுத்துருக்காரு. இந்த 4 இடத்து இங்கே வச்சிருந்தாருன்னா 9க்கு பதிலாக 100% வின்னிங் கொடுத்துருந்துருப்பாருங்க. எந்த ஒரு மாற்றம் இல்லாமல் 95% பார்க்க சக்ஸஸ்ஃபுல் கொடுத்துருக்காருங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா கருப்பையா ஜி வந்து பார்த்தீங்க அப்படின்னா 2 ஆல் போர்டில் பாஸ் பண்ணி கொடுத்துருக்காரு. கருப்பு ஒயிட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 7 ஆல் போர்டு 7 போர்டில் யூஸ் பண்ணியிருக்கார். அடுத்து செல்வராஜ் கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா 5 7 வந்து பார்த்தீங்கன்னா ஆல் போர்டில் பாஸ் பண்ணி கொடுத்துருக்காருங்க. அடுத்து பால்ராஜ் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க 2 5ஓட காம்பினேஷன் கொடுத்துருக்காருங்க. சூப்பர் தான். பீட்டர் பவுல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 7 ஆல் போர்டில் பாஸ் பண்ணி கொடுத்துருக்காருங்க. உண்மையிலே சூப்பர் தான். ஆரோக்கியதாஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவரும் 7 வந்து பார்த்தீங்கன்னா போர்டில் காம்பினேஷன் போர்டில் யூஸ் பண்ணியிருக்காரு. உண்மையிலே சூப்பர். ஸ்ரீனிவாசன் சுப்பிரமணியன் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க அழகாக வந்து பார்த்தீங்கன்னா 4 பாஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க ஆல் போர்டில். கார்த்தி வெண்ணிலா வந்து பார்த்தீங்க அப்படின்னா 2 5 4 3 நம்பருமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆல் போர்டில் சூப்பராக வின் அடித்து கொடுத்துருக்காருங்க. சூப்பர் தாங்க நண்பா, ரொம்ப நன்றி நண்பா. அடுத்து இளங்கோவன் வேலம்மாள் செல்லம்மாள் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கு 7 5ஓட காம்பினேஷன் யூஸ் பண்ணியிருக்காருங்க. ஆல் போர்ட்லையும் கொடுத்துருக்காருங்க. உண்மையிலுமே சூப்பர். 2 நம்பரும் பாஸ் ஆயிருக்கு. கேரண்டி நம்பர் கொடுத்துருக்காருங்க. ராஜேந்திரன் வந்து பார்த்தீங்கன்னா 2 7ஓட காம்பினேஷன் கொடுத்துருக்காரு. சூப்பராக பாஸ் ஆயிருக்கு. ரொம்ப நன்றி நண்பா. குரு குரு வந்து பார்த்தீங்கன்னா 7ஓட காம்பினேஷன் யூஸ் பண்ணியிருக்காருங்க. உண்மையிலுமே சூப்பர். பழனியப்பன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 5 4ஓட காம்பினேஷன் ஆல் போர்டில் கொடுத்துருக்காருங்க. சூப்பராக பாஸ் ஆயிருக்கு. ரொம்ப நன்றி நண்பா. உதயகுமார் வந்து பார்த்தீங்கன்னா 7 போர்டு ஆலில் கொடுத்துருக்காருங்க. ஆலில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சி போர்டில் டேரெக்டாக வின் அடிச்சு கொடுத்துருக்காரு. அடுத்து எஸ் கிருஷ்ண குமார் கோமதி வந்து பார்த்தீங்க அப்படின்னா 2 7 அழகாக பாஸ் பண்ணி கொடுத்துருக்காருங்க. சூப்பருங்க. தலை ரமேஷ் வந்து பார்த்தீங்கன்னா வேறு லெவலுங்க. உண்மையிலுமே 452 கொடுத்துருக்காரு, 217 கொடுத்துருக்காரு. சி போர்டு டேரெக்டாகவே வின் அடித்து கொடுத்துருக்காருங்க. சி வின் ஆயிருக்கு. சூப்பராக கேரண்டி நம்பர் கொடுத்துருக்காரு. அது மட்டும் இல்லாமல் இதோட காம்பினேஷன் வந்து பாருங்கள், சூப்பராக இருக்குங்க. 247 இருந்ததுன்னா 100% வின்னிங் அடிச்சிருந்துருக்குங்க. இது 2 7ஓட காம்பினேஷன். இந்த 7 எடுத்து இங்கே வச்சிருந்தாங்கன்னா 100% வின் ஆயிருக்கும். அதே மாதிரி இந்த 5க்கு பதிலாக 4 எடுத்து வச்சிருந்தார், 1க்கு பதிலாக 4 எடுத்து வச்சிருந்தாருன்னா 100% வின்னிங் இருக்குது. இவரோட ஓவரால் கெஸிங் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 100% வின் ஆயிருக்கு. சூப்பர் தலை ரமேஷ், உண்மையாலுமே சூப்பருங்க. அடுத்து நிவாஸ் கேமிங் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 7 வந்து பார்த்தீங்கன்னா சி போர்டில் டேரெக்டாக வின் அடிச்சு கொடுத்துருக்காருங்க. அதே மாதிரி ரமேஷ் சத்யா வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவரும் 7 போர்டு காம்பினேஷன் போர்டில் 7 யூஸ் பண்ணியிருக்கார். அடுத்து மீரா மொஹைதீன் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க 7 யூஸ் பண்ணியிருக்காங்க போர்டில். காளிதாஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 5 ஆல் போர்டில் பாஸ் பண்ணி கொடுத்துருக்கார். சையது காதர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 4 ஆல் போர்டில் பாஸ் பண்ணி கொடுத்துருக்கார். கலாயஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா 5 போர்டில் யூஸ் பண்ணியிருக்காருங்க. அஜிதாப் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 4 வந்து பார்த்தீங்க அப்படின்னா அழகாக போர்டில் யூஸ் பண்ணியிருக்காருங்க. 4 ஏ போர்டில் அழகாக வின் அடிச்சு கொடுத்துருக்காருங்க. அடுத்து அபின் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பி போர்டில் கேரண்டி சொல்லியிருந்தாருங்க. பி போர்டு 2 வரதுக்கு சான்ஸ் அதிகமாக இருக்குன்னு சொல்லியிருந்தார். ஸோ 2 அழகாக வின் ஆயிருக்கு. சூப்பர் தாங்க. Thanks friends, thanks for your comments. Nearest comment கொடுத்த அனைத்து அன்பு உள்ளவங்களுக்கும் ரொம்பவே நன்றிங்க. கமெண்ட் கொடுத்த அனைத்து அன்பு உள்ளவங்களுக்கும் மொத்தத்தில் நன்றி சொல்லிடுறேன். உங்களோட கமெண்ட் வரலைன்னா மறக்காமல் 12 PM video பாருங்கள். 12 PM video வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஜனவரி 1லேருந்து அப்லோட் ஆகும். மறக்காமல் ஜனவரி 1லேருந்து 12 PM video பார்க்கலாம். உங்களுக்காக 12 PM video வரும். அதுவும் வருதுன்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா மாணிக் விஷன் டிவியில் வருங்க. மறக்காமல் மாணிக் விஷன் டிவிக்கு வாங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள் நண்பர்களே. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா முக்கியமான விஷயம், இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள் நண்பர்களே அப்படிங்கிறத உங்கள்கிட்ட ரெக்வஸ்ட் வச்சுட்டு, நம்ம இன்றைக்கி வந்து பார்த்தீங்க அப்படின்னா 26ஆம் தேதி இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா D board, A board, B board, C board என்னென்ன நம்பர் வரதுக்குண்டான வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லி பார்த்தோம்னா இன்றைக்கி டி போர்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 5 7 வர்றதுக்குண்டான பாசிபிலிட்டிஸ் அதிகமாக இருக்குது. ஏ போர்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 8 1 வர்றதுக்குண்டான பாசிபிலிட்டிஸ் அதிகமாக இருக்குது. பி போர்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 7 5 வரலாம். சி போர்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 2 9 வர்றதுக்கு உண்டான பாசிபிலிட்டிஸ் அதிகமாக இருக்குங்க. இதெல்லாம் பாசிபிலிட்டிஸ், இது ப்ராபபிலிட்டிஸ். ஸோ இது வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா நிறைய வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறத சொல்லியிருக்கோம். உங்களோட கணக்கு வழக்கில் இருந்ததுன்னா, இது முழுக்க முழுக்க என்னோட கணக்கு வழக்குங்க. உங்களோட கணக்கு வழக்கில் இந்த நம்பர் இருந்ததுன்னா பாசிட்டிவாக இருந்தால் மறக்காமல் எடுத்து யூஸ் பண்ணுங்கள், இல்லைனா விட்டுறலாம். அதே மாதிரி உங்களுக்கு D board, A board, B board, C board 4 number digit number என்ன வருதோ மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கொடுத்துருங்க நண்பர்களே. ஸோ நீங்கள் கொடுக்குற ஒரு ஒரு கமெண்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நண்பரோட நண்பர்களுக்கு பயன்படும், மறக்காமல் கொடுத்துருங்க நண்பர்களே. அடுத்து பவர் நம்பர் சொல்லிட்டு பார்த்தீங்க அப்படின்னா 8க்கும் 4க்கும் அதிகப்படியான சான்ஸ் இருக்குது. இதில் 8 வந்து பார்த்தீங்கன்னாக்க என்னோட கால்குலேஷன் படி ஒரு இம்பார்ட்டன்ட் நம்பராக கொடுக்குறேன், மறக்க வேண்டாம். இதில் ஒரு சான்சஸ் அதிகமாக இருக்குங்க. அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதிலிருந்து நம்ம காம்பினேஷன் எப்படி கொடுக்குறோம் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம் வாங்க. அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா 4 digit mixing numbers. 4 digit நம்பர்ஸில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி என்னோட கணக்கு வழக்கில் இருக்கிற நம்பர் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க முழுக்க முழுக்க இந்த நம்பர் மட்டும்தான். 58 72 ரிப்பீட்டட் நம்பர்ஸ் தான் மோஸ்ட்லி யூஸ் பண்ணியிருப்பேன். அதில் வந்து பார்த்தீங்கன்னா 5 7 5ஓட காம்பினேஷன், இங்கே 7 5ஓட காம்பினேஷன், இங்கே 7 8ஓட காம்பினேஷன், இங்கே 7 8ஓட காம்பினேஷன் இருக்குது, 7 2ஓட காம்பினேஷன், இங்கே 7 2ஓட காம்பினேஷன். அதே மாதிரி 5 9 வந்ததுன்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னாக்கா 5 9 8 9 1 9. ஸோ இந்த மாதிரி காம்பினேஷன் தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரிப்பீட்டடாகவே வந்துட்டு இருக்குது. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா மறக்காமல் இந்த நம்பருக்குள்ளே அமையறதுக்குண்டான வாய்ப்புகள் இருக்குது. இதில் எந்த நம்பர் நீங்கள் சூஸ் பண்ணுறீங்களோ அந்த நம்பரை பாக்ஸாக சூஸ் பண்ணிங்க. நிறைய ஆப்ஷன் இருக்குங்க. அதில் நம்பர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 58 72 71 59 78 72 51 59, 29 84, 81 84, 42 89, 17 82, 87 15, 97 88 வர்றதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. அதில் டபுள்ஸ் வந்துன்னு சொன்னால் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி டபுள்ஸில் ஒரே நம்பர் சொல்கிறேன், 8 மட்டும் டபுள்ஸில் நான் சொல்கிறேன். 8க்கு அதிகப்படியான சான்சஸ் இருக்குது அப்படிங்கிறனால 8 சொல்கிறேன். உங்களோட கணக்கு வழக்கில் இந்த நம்பர் இருந்தால் மட்டும் எடுத்து யூஸ் பண்ணுங்கள், இல்லைனா அவாய்ட் பண்ணிடலாம் நண்பர்களே, மறக்க வேண்டாம். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னாக்கா போன நேற்று ரிசல்ட்டு படி வந்து பார்த்தீங்கன்னா 54 27 அடிச்சிருக்காங்க. ஸோ இந்த கால்குலேஷன் படி வந்து பார்த்தீங்க அப்படின்னா 7 வந்ததுன்னா லாஸ்ட்டில் 5 டிஜிட் முடியறதுக்கும் 2 டிஜிட் முடியறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா 78 72, 58 72, 17 82 அமையறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க இந்த 3 நம்பர் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க ஒரு இம்பார்ட்டன்ட் நம்பராக நான் கொடுக்குறேன். இந்த நம்பரோட கனெக்டிவிட்டி பார்த்தீங்க அப்படின்னா 7 8 5, இங்கே 7 8 5 இருக்குங்க. இங்கே 7 8ஓட காம்பினேஷன் இருக்குது. ஸோ 7 8 2ஓட காம்பினேஷன், இங்கே 7 8 2ஓட காம்பினேஷன். ஸோ கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஓவராலாகவே வந்து பார்க்கும்போது 8 7ஓட காம்பினேஷன், 8 7 2ஓட காம்பினேஷன் அதிகமாக இருக்குது. 8 7 5ஓட காம்பினேஷன் இருக்குங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி ரிப்பீட்டட் நம்பர், ஒரு நம்பர் மட்டும் எக்ஸ்ட்ரா இருக்குன்னு சொன்னால் இங்கே 1 எக்ஸ்ட்ரா இருக்குங்க. மீதி மற்றதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ரிப்பீட்டட் நம்பர்ஸ் மட்டும்தான் நம்ம யூஸ் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த கால்குலேஷனில் வந்து பார்த்தீங்கன்னா 4 நம்பர் மட்டும் இருக்குது. இந்த 4 நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா 5 நம்பர் இருக்குது. அந்த 5 நம்பருக்குள்ளே அமையறதுக்குண்டான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. ஸோ அதனால் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக விளையாண்டிங்க அப்படின்னா தட்டி தூக்கலாம், மறக்க வேண்டாம். அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க அதே மாதிரி உங்களோட கணக்கு வழக்கில், அதாவது என்னோட கணக்கு வழக்கில் இருக்க நம்பர் இந்த நம்பர், உங்களோட கணக்கு வழக்கில் என்ன நம்பர் இருக்கோ மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கொடுத்துருங்க. நம்மளோட நண்பர்களுக்கு பயன்படும், மறக்க வேண்டாம். அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா பவர் நம்பர். பவர் நம்பரில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம பவராக கொடுத்துருக்க நம்பர் 8 4 நம்ம கொடுத்துருக்க பவர் நம்பர். போர்டில் இல்லாத நம்பர் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க 0 3 6ங்கிற நம்பர் போர்டில் யூஸ் பண்ணாமல் இருக்கும். ஸோ அந்த மாதிரி வந்ததுன்னா ஒரு கெஸ் என்ன நம்பர் வர்றதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லி பார்த்தோம்னா 80 64, 36 48, 04 63 அமையிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. இங்கே 4 6 3, இங்கே 4 6 3, இங்கே வந்து பார்த்தீங்கன்னா 8 0 6 4 0 6 4ங்க. ஸோ இந்த மாதிரி கால்குலேஷன் அமையிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னாக்க மிங்கிள் பண்ணி கொடுத்துருக்கோம். இதில் நீங்கள் கன்ஃபியூஸே ஆகிக்க வேண்டாம். உங்களுக்கு என்ன நம்பர் பிடிச்சிருக்கோ அந்த நம்பர் யூஸ் பண்ணலாம். 7 வந்தால் 8, 7 வந்தால் 4 அமையறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்கிறனால 8 4ங்கிற நம்பர் கனெக்ட் பண்ணி யூஸ் பண்ணோன்னா கண்டிப்பாக வாய்ப்புகள் இருக்குது. இதில் வந்து இம்பார்ட்டன்ட் நம்பர்னு சொல்லிட்டு பார்த்தீங்க அப்படின்னா இந்த நம்பர் எனக்கு பிடிச்ச இம்பார்ட்டன்ட் நம்பர் கொடுக்குறேன். உங்களுக்கு இதே மாதிரி எந்த நம்பர் பிடிச்சிருக்கோ பவர் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு பக்கத்தில் கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் அந்த நம்பரை செலக்ட் பண்ணி கொடுத்துருங்க, மறக்க வேண்டாம். அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம பார்க்க போகிறது ஆல் போர்ட். ஆல் போர்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும் நம்ம என்ன நம்பர் கொடுப்போம்ட்டு 5 7 8 2 அமையறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. உங்களுக்கு ஆல் போர்டில் என்ன நம்பர் வருதோ மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கொடுத்துருங்க நண்பர்களே. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பார்க்க போகிறது கேலண்டர் கெஸ். கேலண்டர் கெஸ் படி வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி தேதி 26/12/2024 டேட் படி வந்து பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு ஒரு 3 நம்பர் அமைஞ்சிருக்கு. இந்த 3 நம்பர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ மந்த் எண்ட் ஆயிடுச்சுன்னு சொன்னாலே வந்து பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட இன்னொரு 4 நாள் 5 நாள் இருக்குது மந்த் எண்ட் ஆகிறதுக்கு. ஸோ மந்த் எண்ட் ஆயிடுச்சுன்னு சொன்னால் மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கேலண்டர் கெஸ் படி தான் அடிச்சுட்டு வர்றாங்க. ஸோ அந்த கால்குலேஷன் படி வந்து பார்த்தீங்கன்னா 83 26, 26 12, 72 15 அடிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா 2 1ஓட காம்பினேஷன், இங்கேயும் 2 1ஓட காம்பினேஷன், இங்கே 2 6ஓட காம்பினேஷன், இங்கேயும் 2 6ஓட காம்பினேஷன் இருக்குங்க. ஸோ இந்த மாதிரி காம்பினேஷன் அமைகிறதுக்கு உண்டான வாய்ப்புகளும் இருக்குது. ஸோ முன்னாடி நான் சொன்ன மாதிரி தான் 7 வந்தால், நேற்று 7 வந்திருக்கு ஃபைனல் நம்பர் அப்படின்னு சொன்னால் 7 வந்தால் 5ஓ 2ஓ அமைகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்கிறனால வந்து பார்த்தீங்க அப்படின்னா 7 வந்தால் ரிப்பீட்டட் 7, 2 வந்தால் ரிப்பீட்டட் 2, 5 வந்தால் ரிப்பீட்டட் 5 வரதுக்குண்டான வாய்ப்புகள் இருக்குது. 1 4 வந்தால் 1 வரதுக்கு ரிப்பீட்டட் வாய்ப்பு இருக்கிறனால வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த நம்பரை வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு இம்பார்ட்டன்ட் நம்பரை நான் கன்சிடரேஷன் கொடுக்குறேன். உங்களுக்கு இந்த மாதிரி கேலண்டர் கேஸில் என்ன நம்பர் வருதோ கேலண்டர்னு டைப் பண்ணிட்டு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் கொடுத்துருங்க நண்பர்களே. அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க இப்போ நம்ம கொடுக்குற நம்பர் யூஸ்ஃபுல்லாக இருக்குது உங்களுக்கு அப்படின்னு சொன்னால் மறக்காமல் கமெண்ட்டில் எஸ்ன்னு கொடுங்க நண்பர்களே, மறக்க வேண்டாம். அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கேரண்டி நம்பர். கேரண்டி நம்பர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஏபிபிசி ஏசி நம்பர்ஸ். இந்த நம்பர் படி வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி இருக்கிற நம்மளோட கால்குலேஷன் வந்து பார்த்தீங்கன்னா 15 87 28 98 88 75 63 25 62 72 அமைகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. இதில் எந்த நம்பர் நீங்கள் சூஸ் பண்ணுறீங்களோ அந்த நம்பரை பாக்ஸாக சூஸ் பண்ணிக்கிங்க, நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி என்னோட கணக்கு வழக்கில் இல்லாத நம்பர் உங்ககிட்ட இருந்துச்சுன்னா மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கொடுத்துருங்க. ஏன்னா கேரண்டி நம்பரில் கண்டிப்பாக ஒரு சக்ஸஸ் பண்ணுவீங்க அப்படிங்கிற நம்பிக்கை இருக்குது. நீங்கள் கொடுக்குற நிறைய பேர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த 2 டிஜிட் நம்பர்ஸ் கொடுக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா நிறைய சக்ஸஸ் கொடுத்துட்ருக்காங்க பாக்ஸ் நம்பரை. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா மறுபடியும் கொடுங்க. ஏன்னா கண்டிப்பாக உங்களோட கமெண்ட்ஸ் பார்த்துட்டு நிறைய நண்பர்கள் யூஸ் பண்ணுவாங்க. அது மட்டும் இல்லாமல் ஒரு நண்பர்கள் கேட்டுக்கிட்ட காரணத்தினால வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஸ்பெஷல் ரிவார்ட்ஸ், அதாவது ஸ்பெஷல் thanks சொல்லலாம் அப்படின்ற ஒரு பிளானிங் இருக்குது. உண்மையாலுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த மாதிரி கால்குலேஷன், அந்த மாதிரி கமெண்ட்ஸ் கண்டிப்பாக நான் போடுவோம். அது மட்டும் இல்லாமல் ஸ்பெஷல் கமெண்ட்ஸ்னு சொல்லிட்டு பார்த்தீங்க அப்படின்னா மேலே எழுதி கீழே அதுக்கு கீழே உங்களோட எக்ஸாக்ட் கமெண்ட் கொடுக்குறவங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த மாதிரி பிரித்து எழுதி தரப்போகிறோம். ஸோ மறக்காமல் கமெண்ட் கொடுக்க மறக்க வேண்டாம். கண்டிப்பாக கமெண்ட் கொடுங்க நண்பர்களே அப்படிங்கிறத ரெக்வஸ்ட்டாக சொல்லிவிட்டு இவ்வளோ நேரம் இல்லை நீங்கள் எந்த நம்பர் சூஸ் பண்ணாலும் பாக்ஸாக சூஸ் பண்ணிங்க, நிறைய ஆப்ஷன் இருக்குது. அதே மாதிரி நம்ம பெஸ்ட்டு நம்பர்னு சொல்லி செலக்ட் பண்ணி வச்ச நம்பர்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 58 72, அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா 87 15, அடுத்து 78 72. இந்த 3 நம்பர் நம்ம அங்கே செலக்ட் பண்ணி கொடுத்துருக்கோம். அது இல்லாமல் இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா பவர் நம்பரில் 36 48ங்கிற ஒரு நம்பரும், தென் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா கேலண்டர் கேஸில் வந்து பார்த்தீங்கன்னா 72 15ங்கிற நம்பரும் கால்குலேட் பண்ணி கொடுத்துருக்கோம். இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மோஸ்ட்லி 2 நம்பர் ரிப்பீட்டடாக வந்திருக்குங்க. 72 72, அதே மாதிரி 15 15ங்கிற நம்பர் கொடுத்துருக்கோம். இங்கேயும் வந்து பார்த்தீங்கன்னா 72 இருக்குது. ஸோ இந்த மாதிரி காம்பினேஷன் அமைகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா இந்த நம்பரில் பயன்படுத்துனீங்க அப்படின்னா சக்ஸஸ்ஃபுல் பண்ண முடியும் அப்படிங்கிற நம்பிக்கை இருக்குது. அதே மாதிரி 8 வந்து பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட 4 நம்பரில் 8ஓட காம்பினேஷன் இருக்குது. கிட்டத்தட்ட அதே மாதிரி 4 நம்பரில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 7ஓட காம்பினேஷன் கொடுத்துருக்கோம். அதே மாதிரி 5ஓட காம்பினேஷன், 2ஓட காம்பினேஷன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 3 இடத்துல 2ஓட காம்பினேஷன் இருக்குங்க. ஸோ அப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா காம்பினேஷன் நம்பர்னு சொல்லிட்டு பார்த்தோம்னாக்க 8 7 2 இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ரிப்பீட்டட் காம்பினேஷனாக அமைஞ்சிட்டு வருதுங்க. ஸோ மறக்காமல் இந்த நம்பருக்குள்ளே பயன்படுத்துனீங்க அப்படின்னா கண்டிப்பாக வெற்றி நம்பரே சக்ஸஸ் கண்டிப்பாக பண்ண முடியும் அப்படிங்கிற ஒரு ட்ரிக்கிங் சொல்லிட்டு இவ்வளோ நேரம் இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பொறுமையாக பார்த்த அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் ரொம்பவே நன்றி. வீடியோ பார்த்த அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் ரொம்பவே thanks. Thanks for வாட்சிங். இந்நாள் பொன்னாளாக என் இனிய வாழ்த்துக்கள் உங்களுக்கு சொல்லிட்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்புள்ள Motho TV. Thank you friends, bye bye friends.